அந்த மாதிரி வச்சுட்டு ஸ்விங் பண்ணணும் இந்த மாதிரி. ஓகே, வந்து ஸ்பீடாக பண்ணணும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாவது நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், டூ டேஸாக ஒர்க் அவுட் போட முடியல. ஏன்னா எங்கள் அம்மா ஊருக்கு வந்துட்டோம். இங்கே வந்து வீரபாண்டி கோயில் திருவிழா, சித்திரை திருவிழா நடக்கிறதுனால அங்கேருந்து இங்கே வந்தோம். அதனால டூ டேஸ் ஒர்க் அவுட் போட முடியலை. இன்னைக்கு நம்ம இருபத்தொன்பதாவது நாள் ஒர்க் அவுட் பார்க்க போகிறோம். ஃபைவ் ஒர்க் அவுட் பார்க்குறோம். நீங்கள் வந்து கண்டினியூஸ் பண்ணிக்கோங்க, பிரேக் விடாதீங்க. ஏன்னா போட முடியல, ஒர்க் அவுட் வீடியோ அப்லோட் பண்ண முடியல, நான் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். ஓகே, இன்னைக்கு ஒர்க் அவுட் பார்க்கலாமா? நீங்கள் வார்ம்-அப் பண்ணிட்டு ஒர்க் அவுட்டுக்கு தயாராகுங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். நாளைக்கு நம்ம ஒரு நாள் தான் இருக்கும். நாளையோட நம்ம தட் முப்பது நாள் வெயிட் லாஸ் சேலஞ்ச் முடியுது. ஓகேவா? இன்னைக்கு ஒர்க் அவுட் பார்க்கலாம், பண்ணலாமா? எனக்கு வந்து கொஞ்சம் ஈஸியான ஒர்க் அவுட்டாக தான் இருக்கும். அதனால நீங்கள் டுவெண்ட்டி டைம் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, டிசைடா. ஓகே,
மெதுஜான்.
இது டுவெண்ட்டி டைம் ஃபோர் செட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? எனக்கு வந்து ஈஸியான ஒர்க் அவுட் தான். செகண்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் பேக் சைட் டச் பண்ணுற மாதிரி இருக்கும். காலை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம்.
அங்கே நீ பண்ணு, அம்மாவோட பண்ணு. இங்கே ஒரு மனுஷன் அங்கே அம்மாவோட பண்ணு. நீ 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 பண்ணு, நீ பண்ணு.
இங்கே வந்து செய்வா
மெரிஜான் மெரிஜான்
செய்வா
நீ பண்ணு. அங்கே போ, அங்கே போ, அம்மாட்ட போ.
ஃபிஃப்டீன் டைம் பண்ணிருங்க, ஃபோர் செட். ஓகேவா? அடுத்து மூணாவது ஒர்க் அவுட்.
ஓகே.
மூணாவது ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் வாட்டர் பாட்டில் வந்து இந்த மாதிரி கீழே வச்சுக்கோங்க. சின்ன சைஸ் வாட்டர் பாட்டில் வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
பிளான்.
பிளாங்க்ல நிற்போம்ல அந்த மாதிரி வச்சுட்டு ஸ்விங் பண்ணுங்க. வந்து ஃபிஃப்டீன் டைம் பண்ணுங்க. த்ரீ இல்லைன்னா ஃபோர் செட் பண்ணால் போதும். நம்ம கீழே ரவுண்ட் போட போகிறோம். உங்கள்கிட்ட ரவுண்டாக ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நீங்கள் சுற்றி வச்சுக்கோங்க. ரவுண்ட் தெரியுதா?
ஆ தெரியுது.
பெருசாக போட்டேனா?
ஓ மக்களுக்கு தெரியும்.
ஆ,
இல்லை இன்னும் கொஞ்சம் அது மாதிரி இன்னும் அது மாதிரி இன்னொன்று போடு.
இந்த மாதிரி சின்னதாக ரவுண்ட் போட்டுக்கோங்க. அப்படின்னா ரவுண்டாக ஏதாவது உங்கள்கிட்ட வளையம் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே வச்சுக்கலாம். ஓகேவா? இந்த கோடி இல்லை. இப்போ வந்து ரவுண்டுக்குள்ளேயும் ரவுண்டுக்கு வெளியேயும் நம்ம ஜம்ப் பண்ண போகிறோம். ஓகேவா? கை தீச்சா பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி. ஓகே, வந்து ஸ்பீடாக பண்ணணும். இது வந்து டுவெண்ட்டி டைம் ஃபோர் செட் பண்ணியிருக்கேன். இதே ரவுண்டில் தான் நம்ம இன்னொரு ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். அதாவது ஒரு கால் ரவுண்டுக்குள்ளே, இன்னொரு கால் ரவுண்டுக்கு வெளியே. ஓகே, இந்த மாதிரி. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம்.
இது டுவெண்ட்டி டைம் பண்ணுங்க. த்ரீ இல்லைன்னா ஃபோர் செட் பண்ணால் போதும். இப்போ ரெண்டு காலும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் சைடாக ஜம்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். இப்படி இந்த மாதிரி. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த சைடு ஜம்ப் பண்ணோம். இப்போ ஆப்போசிட் பக்கம் ஜம்ப் ஜம்ப் பண்ணணும். Okay, twenty time three set பண்ணால் போதும். இந்த ஜம்பிங்லாம் த்ரீ த்ரீ செட் போதும். ஓகேவா? இன்னைக்கு இந்த ஒர்க் அவுட் அவ்வளோதான். ஓகே, இந்த ஒர்க் அவுட் த்ரீ இல்லைன்னா ஃபோர் செட் பண்ணிடுங்க. ஒர்க் அவுட் முடிச்சதும் ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கண்டினியூஸ் பண்ணுங்க ஒர்க் அவுட்டை. நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. நாளையோட நம்ம வெயிட் லாஸ் சேலஞ்ச் முடியுது. இங்கே நாளைக்கு பார்ப்போம். ஓகே.